கோடை பயன்படுத்தி உங்கள் உருவங்களை நீங்கள் அசைக்க முடியும். ஒரு உருவத்தை மவுஸ் கிளிக் செய்யும் நிகழ்வின் மூலமோ அல்லது கணினி விசைப்பலகையில் ஒரு குறிப்பிட்ட கீயை அழுத்துவதன் மூலமோ அல்லது உங்கள் மவுஸ் பாயிண்டரை நகர்த்துவதன் மூலமோ நீங்கள் அதனை செய்ய முடியும். Mouse click, keyboard button press அல்லது மவுஸ் மூவ் போன்றவை ஈவெண்ட்ஸ் என்று அழைக்கப்படும். இதன் மூலம் ஒரு ஒலியை கூட ஒலிக்கச் செய்ய முடியும். இவ்வாறு அந்த உருவத்தை நகர்த்தி ஒரு ஒலியை அதனுடன் சேர்ப்பதன் மூலம் அந்த உருவத்திற்கு ஒரு உயிரோட்டத்தை கொடுக்க முடியும். அதற்கு நீங்கள் முதலில் இடப்பக்கத்தில் உள்ள கோட் பகுதிக்கு செல்லவும். அடுத்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது, எந்த ஸ்ப்ரைட்டுக்கு இந்த கோடை பயன்படுத்தப் போகிறீர்களோ அந்த ஸ்ப்ரைட்டை தேர்வு செய்ய வேண்டும். நாம் இப்போது இந்த பூனை உருவத்திற்கு கோடை பயன்படுத்தப் போவதால் அது ஸ்ப்ரைட் பகுதியில் தேர்வு செய்யப்பட்டிருப்பதை உறுதி செய்யுங்கள். எந்த அப்ளிகேஷனாக இருந்தாலும் அதற்கு ஒரு ஆரம்பம் தேவை. அதற்கு நாம் முதலில் ஈவெண்ட்ஸ் பகுதிக்கு செல்வோம். அங்கே பச்சை நிற கொடியுடன் when flag clicked என்று ஒரு பிளாக் இருக்கும். அதனை இழுத்து நடுவில் உள்ள பெரிய பகுதியில் வைக்கவும். அதாவது பச்சை நிற கொடியை நாம் அழுத்தினால் அதற்கு கீழே நாம் குறிப்பிடப் போகும் அனைத்து கோட் பிளாக்ஸையும் பயன்படுத்தி பூனை உருவம் நகரவோ ஒலி எழுப்பவோ அல்லது வேறு செயல்களையோ செய்யும். இதுதான் ஆரம்ப புள்ளி. இப்போது நீங்கள் வலப்பக்கத்தில் உள்ள பச்சை நிற கொடியை அழுத்தினால் எதுவும் நிகழாது. ஏனென்றால் நாம் இன்னும் எந்த கோட் பிளாக்ஸையும் வரையறுக்கவில்லை. இப்போது மீண்டும் Motion பிரிவிற்கு செல்லவும். மூவ் டென் ஸ்டெப்ஸ் என்று ஒரு பிளாக் இருப்பதை பார்க்கலாம். அதை தேர்வு செய்து வலப்பக்கத்திற்கு இழுத்து வரவும். அதில் ஒரு சிறிய வெட்டு பகுதி போல இருப்பதை பார்க்கலாம். அது நாம் ஏற்கனவே தேர்ந்தெடுத்த when flag clicked என்ற பிளாக்குடன் சரியாக பொருந்துமாறு பொருத்தி வைக்கவும். மூவ் டென் ஸ்டெப்ஸ் பிளாக்கை நீங்கள் when flag clicked என்ற பிளாக்கிற்கு அருகில் நகர்த்தி கொண்டு வரும்போது ஒரு சாம்பல் நிற நிழல் போல வருவதை நீங்கள் காணலாம். அப்போது மவுஸ் கிளிக்கை நீங்கள் விடுவித்தால் அது தானாகவே ஒட்டிக்கொள்ளும். இப்போது நாம் இதை சோதனை செய்து பார்க்கலாம். அதை நீங்கள் வலப்பக்கத்தில் உள்ள பச்சை நிற கொடி அல்லது கோட் பகுதியில் நாம் இழுத்து போட்ட when flag clicked என்ற பிளாக்கில் இருக்கும் பச்சை நிற கொடியையோ அழுத்தி சோதனை செய்யலாம். பச்சை நிற கொடியை அழுத்தினால் அது பத்து அடிகள் முன்னே செல்வதை காணலாம். மீண்டும் அழுத்தினால் அது மீண்டும் பத்து அடிகள் முன்னே செல்லும். மவுஸ் கிளிக் எனும் ஈவெண்டை பயன்படுத்தி நாம் நம்முடைய பூனை உருவத்தை நகர்த்துகிறோம். இதே போல பல செயல்களை நாம் இந்த கோடில் இணைத்து நம் உருவங்களுக்கு உயிர் கொடுக்கலாம். இப்போது நாம் இந்த பூனை உருவத்தை பத்து அடிகள் நகரச் செய்து பின் வேறு ஒரு திசையில் அதை நகர வைக்க வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம்.
அதற்கு பாயிண்ட் இன் டைரக்ஷன் நைன்டி என்ற பிளாக்கை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் இருக்கும் தொண்ணூறு என்ற எண்ணை அழுத்தினால் திசையை தீர்மானிக்கும் ஒரு திசை காட்டி இருக்கும். தொண்ணூறு என்பது வலப்பக்கத்தை குறிக்கும். மைனஸ் தொண்ணூறு என்பது இடப்பக்கத்தையும், நூற்றி எண்பது என்பது கீழ்ப்பக்கத்தையும், ஜீரோ என்பது மேல் பக்கத்தையும் குறிக்கும். இப்போது நீங்கள் அதை கீழ்நோக்கி பார்த்து, அதாவது நூற்றி எண்பது என்ற எண்ணை தேர்வு செய்யவும். இப்போது நீங்கள் பச்சை நிற கொடியை அழுத்தி பார்த்தால் நம்முடைய பூனை உருவம் கீழ்நோக்கி பார்த்து பத்து அடிகள் நகருவதை பார்க்கலாம். Motion பகுதியில் மேலும் பல Code blocks இருப்பதை பார்க்கலாம். அவற்றில் சிலவற்றை பற்றி சுருக்கமாக சொல்லுகிறேன். நீங்கள் அவை ஒவ்வொன்றையும் சோதித்து பார்த்து அது என்ன மாதிரியான நகர்வை ஏற்படுத்துகின்றது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். டர்ன் ஃபிஃப்டீன் டிகிரிஸ் உருவத்தை அதில் குறிப்பிட்ட டிகிரிக்கு அந்த இடத்தில் சுற்ற வைக்கும். கோ டு ரேண்டம் பொசிஷன் ஏதாவது ஒரு பகுதிக்கு நம் உருவத்தை நகர்த்தும். கோ டு எக்ஸ் ஒய் என்பது எக்ஸ் மற்றும் ஒய்யில் குறிப்பிடப்பட்ட இடத்திற்கு உருவத்தை நகர்த்தும். கிளைட் என்பது உருவத்தை சறுக்கிக் கொண்டே போக வைக்கும். இதுபோல பிற Code blocks-ஐ நீங்கள் சோதனை செய்து பார்த்து அதனை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள்.